அனைவருக்கும் வணக்கம். விருச்சிகராசினியர்களுக்கு இவ்வளவு நாட்களாக தவம் இருந்தாலும் கிடைக்காத நல்ல செய்தி 1/12/2024 தேதி முதல் விருச்சிக ராசிக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த அடுத்த 7 நாட்கள் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த வாரத்துல ரிஷபத்தில் குரு பகவான் வக்ரத்திலும், கடகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்றும், கன்னியில் கேதுவும், விருச்சகத்தில் சூரியனும் புதனும், தனுசு ராசியில் சுக்கிரனும். இந்த வாரத்தினுடைய முற்பகுதியில் தனுசு ராசியிலிருந்து சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசியை சேர்ந்த விசாகம் 4ஆம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை சில நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் கேது பலம் பெற்று இருக்கிறார். அதே போல் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி சுக்கிரன் 2இல் இருப்பதால் நண்பர்களாலும், மனைவியாக இருந்தால் கணவனாலும், கணவனாக இருந்தால் மனைவியாலும் பொருள் வரத்து வரக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் இருக்குதுங்க. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையுங்க, கடன் சுமை குறையுங்க, தொழில் வணிகத்தில் லாபம் நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வீடு அல்லது இட விற்பனை நடந்தால் அதில் ஓரளவு உங்களுக்கு லாபம் பெறும் சூழ்நிலை உண்டுங்க. ரியல் எஸ்டேட் சம்பந்தமான தொழிலில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அதே போல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆபரண சேர்க்கை உண்டுங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்தால் அந்த முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்களுக்கு இந்த வாரத்தில் கோவில் தரிசனம் எதிர்பாராமல் கிடைக்குங்க. சகோதர உறவு பலம் பெறுங்க. சுப விரயங்கள் உண்டு. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் கேது அமர்ந்திருப்பது நற்பலன்களை தருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்தது. இது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்துல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், செவ்வாய், கேது ஆகிய மூவரும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. இந்த வாரம் முழுவதுமே மற்ற கிரகங்களினால் எந்தவித நன்மைகளையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லைங்க. வருமானத்தை விட செலவுகளை சற்று அதிகமாக இருக்குங்க. ஆறில் குரு ஜீவநதியும் மற்றும் என விவரித்திருக்குதுங்க மிக புராதன ஜோதிட கிரகங்கள். திட்டமிட்டு செய்யாவிட்டால் புதிய கடன்களை ஏற்க நேரிடும். அன்புடன் பழகிய நண்பர்களும் விலகிச் செல்வார்கள். குடும்பத்திலும் ஒற்றுமை குறையுங்க. ராகுவினுடைய அர்த்தாஷ்டக நிலையினால் ஆரோக்கியம் சிறிது பாதிக்கப்படும். எளிய மருத்துவ சிகிச்சையினால் குணம் கிடைக்குங்க. சிறு விஷயங்களுக்கு கூட அதிக முயற்சி தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கும் ராகுவினால் குழந்தைகளுடைய உடல் நலன் மற்றும் கல்வி பாதிக்கப்படக்கூடுங்க. அர்த்தாஷ்டக ராசியில் சனி நிலை கொண்டிருப்பதால உங்களுடைய உடல் நலன்ல கவனம் மிக மிக அவசியங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் இருக்கும் டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு ஜீவனக்காரகரான சனி பகவான் அவரது அர்த்தாஷ்டக ராசியில் கும்ப ராசியில் நிலை கொண்டிருப்பது வேலை பார்க்கும் இடத்தில் சில பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பது தெரிகிறதுங்க. மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் உங்கள் மீது ஏதாவது ஒரு குறையை கூறிக்கொண்டே இருப்பதால் வேலையை விட்டுவிடலாமா என்ற எண்ணத்திற்கு தள்ளப்படுவீங்க. இத்தகைய சூழ்நிலையிலும் பொறுமை நிதானம் அவசியங்க. வேலை இல்லாமல் துன்பப்படும் இளைஞர்களுக்கு தங்களுடைய முயற்சியில் வெற்றி பெரிதும் மிகவும் கடினங்க. இருந்தாலும் கூட கிடைக்கக்கூடிய வேலையை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. உங்கள் மனதிற்கு பிடித்த வேலைக்கு தான் செல்வேன் என்று காத்திருக்காமல் கிடைக்கக்கூடிய வேலைக்கு செல்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடுக்கு செல்ல விரும்பும் விருச்சிக ராசியினர் இடைத்தரகர்களால் ஏமாற்றப்படக்கூடுங்க. கூடுமான வரைக்கும் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கூடுமான வரையில் அவசர முடிவுகளை தவிர்ப்பது அவசியம் என்பதையும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தொழில்காரகரான சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியிலும் ரோக சத்ருஸ்தானமாகிய நியாயமற்ற போட்டிகளை சந்திக்க இயலாமல் வருந்த நேரிடுங்க. நிதி நிறுவனங்களினாலும் பல பிரச்சனைகள் தலை தூக்குங்க. போட்டியும் பொறாமையும் மன அமைதியை பாதிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு. அதனால் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் முழுவதுமே கல்விக்கு அதிபதியான புதன் அனுகூலமாக இல்லைங்க. பாடங்கள்ல கவனம் குறையுங்க. சனியினுடைய அர்த்தாஷ்டக நிலையினால் உடல்ல அசதியும் மனதில் சோர்வும் ஏற்படுங்க. தேர்வுகளின் போது படித்தவை மறந்து போகக்கூடும். வீண் கவலையும் வெளி தொடர்புகளையும் விட்டு விடுவது மிக மிக அவசியம் என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது செவ்வாய் சுக்கிரன் லாபஸ்தானத்தில் உள்ள கேது ஆகியோர் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. வயல் செழுமை மனதை நெகிழ செய்யுங்க. நவீன விவசாய வசதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல விருச்சிக ராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உள்ள அடுத்த 7 நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு ஆதரவாக நிலை கொண்டிருக்கிறாரு. இருந்தாலும் குரு சுபபலம் பெறவில்லைங்க. சுக்கிரன் நிலையினால் எண்ணங்கள் அனைத்துமே நிறைவேறுங்க. திருமண வயதில் உள்ள கன்னியருக்கு வரன் அமைவதில் தாமதம் ஏற்படும். வேலைக்கு சென்று வரும் மனிதருக்கு பணிச்சுமை அதிகரிப்பதற்கான விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ரோண ரோக சத்ரஸ்தானத்தில் குருவும் பூர்வ புண்ணிய ராசியில் ராகுவும் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழியுங்க. குழந்தைகளின் மீது எப்போதும் ஒரு கண் இருக்கட்டும். அதேபோல் விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுக்கும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கும் மிக மிக நல்லதுங்க. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தாயினுடைய உடல் நிலையிலும் கவனம் செலுத்த வேண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி நடப்பதால எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசனை செய்ய வேண்டும். புதன் வக்ரம் பெற்றிருக்கிறார். யோசிக்காது செய்துவிட்டு அப்புறம் ஐயோ இப்படி செய்து விட்டோமே என்று வருத்தம் அடைய வேண்டாங்க. ராசிநாதன் செவ்வாய் பலம் குறைந்து இருக்கிறார். அவர் பாக்கியஸ்தானத்தில் இருந்தாலும் அவருடைய நீச்சகதி அவ்வப்பொழுது ஏதாவது ஒரு பிரச்சனையும் பதற்றத்தையும் கிளேசத்தையும் தந்து கொண்டே இருக்குங்க. அதனால் அதிக கவனத்தோடு இருப்பது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்டங்களில் ரூண ரோக சத்ருஸ்தானத்தில் குருவும் பூர்வ புண்ணிய ராசியில் ராகுவும் அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் கவனம் மிக மிக அவசியங்க. கைப்பணத்தை எண்ணி எண்ணி செலவழிங்க. குழந்தைகளின் மீது எப்போதும் ஒரு கண் இருக்கட்டும். அவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கு போகிறார்கள், யாரை சந்திக்கிறார்கள் என்று கவனித்துக் கொண்டே இருப்பது மிக மிக நல்லது. விருச்சிகராசினியர்களுக்கு இந்த வாரம் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது குல தெய்வத்தை பிரார்த்தனை செய்யுங்க. முருகப்பெருமானை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.